வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு 2 நாள் முன்னாடி ஆண்டிப்பட்டியில் ஒரு ஈசா கார்டன் இருந்தது. அங்கே போய் கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு 2-3 மட்டும் இன்னும் நடாமல் இருக்குது. ஏன்னா இது அழகு செடி அப்படிங்கிறதுனால தொட்டி பார்த்து வைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்காங்க இவங்க 3 பேருமே. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? வித்தியாசமாக இருந்தது. பூ வந்து பாருங்கள், இலை மாதிரி இருக்குது, பூ மாதிரியும் இருக்குது. ரொம்ப கலரும் அந்த ஒரு அழகு சிறப்பாக இருக்குல்ல. இயற்கை நம்ம உருவாக்கி நம்ம பார்க்குற ஒரு பூவோ ஒரு கனியோ ஒரு எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப மனசுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடியது. இவங்க 3 பேரையும் தொட்டி வாங்கி வைக்கணும். இன்றைக்கி பாருங்கள், அம்மாவுக்கு ஒரு ரோஸ் பூத்துருக்காங்க. இந்த செடியில் நிறைய ரோஸ் கொத்து கொத்தாக பூக்கும். ஆனால் இப்போ சீசன் இல்லையோ என்னவோ, அதனால் கொஞ்சம் கம்மியாக பூத்துருக்காங்க. செடிகள்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ நீட்டாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இங்கே இயற்கையாக இருக்குது, எந்த விதமான உரங்கள் எதுவும் இல்லாமல். செம்பருத்திகள் எல்லாமும் அம்மாவோட பூஜைக்கு தயாராக இருக்காங்க. அன்றாடம் பூஜைக்கு இது காடு தானே மக்கா, அதனால் இங்கே வந்து பூக்கள் வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கே நம்ம தான் போய் வாங்கிட்டு வரணும். அதனால் பூக்களை, பழங்கள், நைவேத்தியத்துக்கு இப்படி எல்லாமுமே என்னால் எந்த அளவுக்கு உருவாக்கிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே உருவாக்கிட்டேன். அம்மாவுக்கு இல்லைன்னு இருக்கக்கூடாது. குருவிக்கு இப்போ எல்லாம் இற வைக்கிறது இல்லை மக்கா. இங்கே பாருங்கள், அத்திப்பழம், பப்பாளி இதெல்லாம் வந்து அன்றாடம் அவங்களுக்கு வந்து உணவுக்கு தயாராக இருக்கிறதுனால எப்போவுமே குருணை நெல் இது வைக்காமல் பழங்களும் கொஞ்சம் நாளைக்கு சாப்பிட்டுமே, அதனால் இப்போ இற வைக்காமல் இருக்கேன். இவங்க பாருங்கள், நீங்கள் வாட்டர் ஆப்பிள்னு சொன்னீங்க இல்லையா, எனக்கு அது தெரியாது. ஏன்னா இந்த செடி என்ன செடின்னே தெரியல, வாங்கிட்டு வந்துட்டேன். மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஒன்று கேட்டு அவங்க ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது வாட்டர் ஆப்பிள்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா இங்கே என்ன வச்சாலும் அந்த செடியோட பேர் எனக்கு தெரியும். அப்புறம் இவங்க நம்ம அழகி, அழகு தங்கம். தினமும் கார்டனோட கதவை திறக்கும்போது, அம்மா நான் தயாராக இருக்கேன் பூஜைக்கு, மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் சீக்கிரம் பறிச்சுட்டு போய் அம்மா உங்களுக்கு மாலையாக தொடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க இவங்க. அந்த அளவுக்கு தினமும் கொத்து கொத்தாக வந்து பூத்துட்டே இருப்பாங்க. அம்மாவுக்கு பறித்த மாலை எவ்வளோ கட்டினாலும் பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம நாகபுரம் கார்டனில் அம்மாவுக்கு என்ன தேவையோ அதே போல் எனக்கும் தேவைக்கு பாருங்கள், சுண்டைக்காய் தயாராக இருக்காங்க, அவங்கள பறித்து குழம்பு வைக்கணும். அதுபோல் மாதுளம் பழமும் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இந்த வட்டமும் நிறைய காய்ச்சிருக்காங்க. வருஷம் வருஷம் அவங்களோட அந்த சீசன் அப்போது நிறைய காய்ச்சி அம்மாவுக்கு தேவையான நெய்வேத்தியத்துக்கு, பானக்கரத்துக்கு எல்லாத்துக்கும் பயன்படுவாங்க. முக்கியமாக வராகிக்கு இப்போது பானக்கரத்துக்கு மாதுளம்பழமும் வெல்லமும் தான் கலந்து வைக்கிறேன். அப்புறம் இந்த கருகப்பிலை பூ மக்கா, இந்த கருகப்பிலை பூ, மருதாணி பூ, இந்த ரெண்டு பூவோடு சேர்த்து எண்ணெய் காய்ச்சி தேய்க்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம எங்கே ஒரு சொல்லுவாங்கல்ல 10 வீட்டுக்கு மணக்குது அப்படின்னு, அந்த மாதிரி தலையில் எண்ணெய் தேய்ச்சிட்டோன்னா அவ்வளோ மணக்கும், 10 வீட்டுக்கு மணக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனால் உண்மையும் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பேனு ஈறு இதெல்லாம் வைக்காது. இது பார்த்திங்கன்னா பிரம்ம கமலம். பிரம்ம கமலம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூப்பாங்க. போன வருஷம் பூத்தாங்க, நான் காமிக்கல இல்லையா? இந்த வருஷம் பூப்பாங்க, நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். பூஜையெல்லாம் பண்ணி அம்மா கிட்ட கொண்டு போய் வச்சு சிறப்பாக இருந்தது. இது பாருங்கள், ஒன்றே ஒன்று மட்டும் நாகம் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே படம் எடுக்கிற மாதிரி வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குல்ல. இவங்க கொடி ரோஸ், அதாவது நிறைய கொத்து கொத்தாக பூப்பாங்க, குட்டி குட்டியாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது. இப்போது நம்ம காட்டோட, அதாவது காடு இல்லை, நம்ம நாகபுரம் காடனுடைய ராணி பாரிஜாதம் அப்படியே பூத்து குலுங்குறாங்க பாருங்க. பா, எவ்வளோ பூத்துருக்காங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இதெல்லாம் தேவர்கள் வந்து தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவதற்கான மலர்கள் இது. இது செண்பகப்பூ, அப்புறம் நிறைய தெய்வீக சம்மந்தமான மனோரஞ்சிதம் எல்லாமே. ஆனால் நம்ம பூலோகத்துக்கும் இவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னா நம்ம பெரிய பாக்கியசாலிகள் தான், ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். அந்த வகையில் நாகபுரத்துக்கு பூஜைக்கு எப்போவுமே ஒரு நாள் கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பூ வந்து பூத்துட்டே இருக்கிறது இந்த பாரிஜாதத்தில் மிஞ்சுறதுக்கு எதுவுமே இல்லை. வாங்கி வச்ச நாள்லேருந்து பூத்துட்டே இருக்காங்க. இந்த செடி வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. அப்போவே 2 பூவோடு தான் வந்தாங்க. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பூத்துட்டே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாங்காயெல்லாம் பாருங்கள், பறிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்னும் 1-2 நாளில் பழுத்துருவாங்க. நல்லா பழுக்கட்டும்னு நினச்சிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் மஞ்சளாக இருக்காங்க, இன்னும் நல்லா பழுக்கணுன்றதுக்காக விட்டுருக்கேன். மற்றபடி நம்ம கார்டனை ஃபுல்லாக ஒரு நாளைக்கு சுற்றி காமிக்கிறேன். சரி மக்கா, பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.
உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்க குரத்தீர அருள்வாக்கு தாடி.